கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் Isaiah 43ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்துக்கு வனாந்திரத்தில் தண்ணீர்களையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவதனால் காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் என்னை கனம் பண்ணும். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசனம் சொல்லும்போது, நான் தெரிந்து கொண்ட ஜனத்துக்கு தாகத்துக்கு தண்ணீரையும், தாகத்துக்கு வனாந்திரத்து தண்ணீரையும் அவாந்தர வெளியிலும் ஆறுகளையும் நான் கொடுப்பேன். அது மொத்தம் மற்ற கோட்டான் காட்டு மிருகங்கள் வலு சர்ப்பங்கள் எல்லாம் கர்த்தரை துதிக்குமா, என்னை கனம் பண்ணும் அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு. இந்த வேளையிலுமே நம்மளும் ஒரு வனாந்திரமான வாழ்க்கை நம்ம இருக்கலாம், தாகத்தோடு இருக்கலாம். நம்மளையும் கர்த்தர் தெரிந்து கொண்டிருக்கிறார். அதுதான் நமக்கு கர்த்தர் தெரிந்து கொண்டா நம்ம வந்து வேதத்தை படிக்கிறோம், கத்த சபைக்கு வாரோம், எல்லாமே கர்த்தர் தெரிந்து கொண்டனாலதான். நம்மளும் இன்னைக்கு வனாந்திரத்துல போயிட்டு இருக்கலாம், தாகத்தோடு இருக்கலாம். ஏதாவது ஒரு தாகம், உலக ரீதியாக அநேக தாகத்தில் இருக்கலாம். ஆவிக்கு ஒரு தாகமா இருக்கலாம், இல்லை உலக காரியங்கள்ல பொருளாதார காரியங்களோ, இல்லை வியாதி ஐயோ குணமாகலையே, எனக்கு குணமாக இந்த வனாந்தரத்துல ஏதாவது ஒரு தண்ணி எப்படி கிடைக்காம இருக்குதோ, கண்ணு கட்டியோ தண்ணி இல்லாம மாதிரி கண்ணு கட்டி வர அந்த ஆரோக்கியங்கிறதே இல்லாம இருக்கலாம். கண்ணு கட்டிய வர பொருளாதாரத்துல வாசல் இல்லாம இருக்கலாம். எந்த ஒரு காரியமோ, குழந்தை காரியங்களுக்காக எந்த ஒரு காரியங்களுக்கோ எனக்கு கண்ணு கட்டி வர எந்த ஒரு வாய்ப்புமே இல்லை அப்படின்னு ஒரு வனாந்தரமான காலமா இருந்தா கூட நீங்க ஆனா தாகமா இருக்கீங்க, தாகமா ஜெபிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது கண்டிப்பாக உங்களுக்கும் தாகத்துக்கு தண்ணீர் கொடுப்பார். உங்க வாழ்க்கையிலுமே ஒரு ஆறு தேவன் ஒரு ஆசீர்வாதமான ஒரு ஆற்றை வர பண்ணுவார். அதன் மொத்தம் உங்களை சுற்றி எல்லா ஜனங்களும் மெய்யாகவே துதிப்பாங்க, கர்த்தரை கனம் பண்ணுவாங்க. கர்த்தருடைய உங்களுக்கு வாழ்க்கை கர்த்தர் செய்த காரியங்களுக்காக அவங்க கர்த்தரை கனம் பண்ணுவாங்க. அதுக்கு முழு நம்ம வந்து கர்த்தரை அர்ப்பணிப்போம், கர்த்தரை முழு இருதயத்தோடு தேடுவோம். கண்டிப்பா உங்க அந்த நீ கேட்கிற காரியங்கள் கர்த்தருக்கு பிரியமா இருக்குமானால் கண்டிப்பாக அந்த காரியத்தில் ஒரு ஒரு ஆசீர்வாதம் தருவார், ஒரு பதிலை கொடுப்பார். அநேக ஜனங்கள் முன்பாக பூமியில சாட்சியுள்ள வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்த உங்களை பயன்படுத்துவார். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.